பசுபதி பாண்டியன் அப்படிங்கிறவரோட ஆரம்ப காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்தோட காவல்துறையில் இருக்கக்கூடிய எந்த உயர் அதிகாரிகள்கிட்ட யார் வேணாலும் எப்ப வேணாலும் நீங்க கேட்டுக்கிடலாம். அதாவது ஹார்பரை மையமா வச்சு
ம்.
மாமூல் வாங்குறது அவங்களோட பிரதான தொழிலாவே இருந்துச்சு. கட்ட பஞ்சாயத்து, தேவையில்லாத கூலி படுகொலைகளை அவர் நிகழ்த்தினார்.
ம்.
அப்ப அந்த காலகட்டத்துல அவங்க வந்து அந்த ஹார்பர்ல உள்ள மாமூல் கேட்டு வாங்குறதோ, அந்தந்த தூத்துக்குடி மாவட்டங்கள்ல, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இந்த கந்து வெட்டி, இந்த மாமூல், இந்த மாதிரி இதுல அவங்க வரும்போது அதை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது.
ம்.
ஏன் அப்படின்னா, பண்ணையார் குடும்பத்துக்கு பல ஏக்கர் கணக்குல அவங்களுக்கு இடங்கள் இருக்கு, உப்பளம்லாம் சொந்தமா வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப அந்த உப்பளத்துல எடுத்து கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலை செய்யக்கூடியவங்க கிட்ட அந்த மாமூல், இவங்க இந்த கம்யூனிட்டி ரிலேட்டடா வந்து ஒரு பகையை உருவாக்கி சண்டையை உருவாக்கி பணம் கேட்டு ரவுடி மாமூல் கேட்கும்போது அதை பொதுவா ஒரு ஊர் தலைவராகவோ அந்த பண்ணையாராவோ இருக்கக்கூடிய ஒரு நிலக்கிழார்ட்ட எடுத்து சொல்லக்கூடியது அது காமனா உள்ள ஒரு விஷயம். அப்படி போகும்போது தான் பண்ணையார் குடும்பத்தாட்கள் இவங்களை நீ இங்கெல்லாம் வச்சுக்காதப்பா, உனக்கு வேற ஏரியா இருந்ததுன்னா நீ எங்கேயாச்சும் நீ போய் பார்த்துக்கோ அப்படிங்கிறது தான் இதோட ஆரம்பம்.
ம்.
ஆனால் இந்த பண்ணையாரோட குடும்பத்துக்கிட்ட பசுபதி பாண்டியன் அவர் வர்றதுக்கு முன்னாடியே